Udaiyar இரண்டாம் பாகம் நூற்றி மூன்றாவது அத்தியாயம். அரண்மனைக்கு போகின்ற வழியில் இடது பக்கம் நின்ற மிகப்பெரிய மாளிகைக்குள் பெருந்தச்சர் நுழைய அங்கு வாசலில் நின்ற இளம் சிற்பிகளும் கூலி ஆட்களும் காவலாட்களும் எழுந்து நின்று கைகூப்பி வணக்கம் தெரிவித்தார்கள். கரூர் தேவரை கண்டதும் இடுப்பு துணியை இறுக்கி காலில் விழுந்து நமஸ்கரித்தார்கள். திருநீறு கொடுங்கள் ஐயா, ஒரு நடுவயது சிற்பி பணிவோடு கை நீட்ட திரும்பி தன்னுடைய சீடனை கரூர் தேவர் பார்த்தார். சீடன் கையிலிருந்த பித்தளை செம்படத்தை திறந்து அவரிடம் நீட்டினான். இடது கை செம்படத்தை வைத்து மனதுக்குள் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லியபடி அங்கு இருந்தவர்களுக்கு திருநீறு வழங்கினார். பெருந்தச்சர் கிழக்கு பார்த்து அவர் காலில் விழுந்து வணங்க கொத்து விபூதியை எடுத்து நெற்றி முழுவதும் தடவி கழுத்து, பிடரி, தோள், மார்பு என்று எல்லா இடத்திலும் விபூதியை தடவி வாழ்க வாழ்க நமச்சிவாயம் வாழ்க நமச்சிவாயம் வாழ்க என்று உணர்ச்சி மிகுந்த குரலோடு பெருந்தச்சர் தலை முழுவதும் திருநீற்றால் தடவினார். தெருவில் போன கூட்டமும் அடுத்தடுத்த வீடுகளில் இருந்தவர்களும் கரூர் தேவர் வந்திருக்கிறார் என்று கேள்விப்பட்டு திருநீறு வழங்குகின்றார் என்ற செய்தி பரவி ஓடி வந்தார்கள். முகம் சுளிக்காமல் எல்லோருக்கும் திருநீறு வழங்கினார். மெல்ல மாடியில் படியேறினார். பெருந்தச்சர் கண் காட்ட மாளிகை வீரர்கள் ஜனங்கள் உள்ளே வராமல் தடுத்தார்கள். அவசியமான சிற்பிகளை மட்டும் உள்ளே விட்டார்கள். இளம் சிற்பிகளும் போக வேண்டாம் என்று தடுத்தார்கள். முன்னும் பின்னுமாய் காவலை கெட்டிப்படுத்தினார்கள். ஓய்வெடுத்து கொண்டிருந்த காவல் வீரர்கள் எல்லோரும் எழுந்து வீட்டை சுற்றி நின்று கொண்டார்கள். ஜனங்கள் வெளியே போனதும் தோட்டத்து கதவை பூட்டிக் கொண்டார்கள். சில நிமிடங்களுக்குள் இது நடந்துவிட்டது. எந்த கோபமும் படாமல் எந்த அதட்டலும் இல்லாமல் வீரர்கள் ஜனங்களை அப்புறப்படுத்துவதை உன்னிப்பாக கரூர் தேவர் பார்த்தார். ஆஹா, அற்புதமான படையை உங்களுக்கென்று வைத்திருக்கிறீர்களே, மிக திறமையாக செயல்படுகின்றார்கள், வாய்விட்டு வியந்தார். மிக முக்கியமான வேலையை செய்து கொண்டிருக்கின்றோம் குருதேவா.
அதனால்தான் மிக திறமையானவர்களை அருகே வைத்து கொண்டிருக்கிறேன். இவர்கள் தொண்டை நாட்டை சேர்ந்த வீரர்கள். உங்களுக்கு தெரியுமா குருதேவா, இவர்கள் அனைவரும் எழுத படிக்க தெரிந்தவர்கள், கணிதத்தில் வல்லவர்கள், சிற்பக்கலையில் ஈடுபாடு உள்ளவர்கள். ஆனால் காவல் வேலை செய்கின்றார்கள். பெருந்தச்சர் சொல்ல கரூர் தேவர் அப்படியா என்பது போல பார்த்தார். இங்கே வேலை செய்கிறவர்கள் எவரும் சிற்பக்கலை பற்றி தெரியாமல் இருக்கக்கூடாது. ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு தகவல் சொல்ல இந்த காவல் வீரர்களை நான் பயன்படுத்துகின்றேன். அப்போது அவர்கள் தெளிவாகவும் திறமையாகவும் தாங்கள் சொல்ல வேண்டிய விஷயத்தை தெரிவிக்க வேண்டும். அது மட்டுமல்லாது சிற்பிகள் எப்படி வேலை செய்கின்றார்கள், என்ன வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சிற்பிகள் கல் உடைத்து கொண்டிருக்கின்றார்கள் என்று ஒற்றை வரியில் சொன்னால் அதில் எனக்கு எந்த நன்மையும் இல்லை. எந்த கல்லை எப்படி வைத்து எதற்கு உடைத்து கொண்டிருக்கின்றார்கள் என்று பார்த்த உடனேயே கண்டுபிடித்து விடக்கூடிய காவல் வீரன்தான் என்னிடம் வேலை செய்ய முடியும். கரூர் தேவர் மாளிகைக்குள் வந்ததுமே கால் கழுவ பெரிய தாம்பாளம் வைத்து அதில் கரூர் தேவரை நிற்க வைத்து ஒரு சொம்பு ஜலத்தை அவர் காலில் ஊற்றி நன்கு கழுவி சந்தன குங்குமம் இட்டு மலர்கள் தூவிவிட்டு பெண்கள் கைகூப்பி வரவேற்றார்கள். இவர்கள் இருவரும் என் மனைவியர். இது மகள், இது மகன், இது என் மாமியார். இவர்கள் பாட்டி வழி உறவு. இவர் தாய்மாமன், இவர் தாய்மாமனின் மனைவி. பெரிய குடும்பமாய் இருப்பீர் போல் இருக்கிறதே. இவர்களுக்கும் சிற்பக்கலை பற்றி ஞானம் உண்டா? இவர்கள் அனைவருமே மீன் குஞ்சுகள். நீந்த நான் கற்றுத்தர தேவையில்லை. என்ன சொல்கிறீர்கள் பெருந்தச்சரே? பெண்டீருக்கும் இந்த வேலை தெரியுமோ? வெகு நிச்சயமாக தெரியும். தெரிந்தே ஆக வேண்டும். ஒவ்வொரு நாளும் விடியலிலும் நாங்கள் வேலை செய்யும் இடத்தை இவர்கள் சுத்தம் செய்ய வேண்டும். விளக்கமாறால் சிலையை தடவி சுத்தம் செய்து நீர் ஊற்றி சிறு சிறு துகள்களையும் அகற்றி கீழே கிடக்கின்ற சிறு சிறு சில்லுகளையும் பொறுக்கி தனியாக கொட்டி ஆயுதங்களை எடுத்து வைக்க வேண்டியது இவர்களுடைய வேலை. ஆயுதங்களையும் பெண்கள்தான் சுத்தம் செய்கின்றார்களா? இதற்கென்று இளைஞர்கள் இருப்பார்களே.
இல்லை, இரவு நெருங்கும் வரை, கண்ணுக்கு உருவம் தெரியாது மறையும் வரை சிற்பிகள் வேலை செய்வார்கள். இரவு வந்ததும் ஆயுதங்களை அந்த இடத்திலேயே வைத்துவிட்டு நகர்ந்து விடுவார்கள். குளித்து உணவு உண்ண உட்கார்ந்து விடுவார்கள். உடனே அயர்ந்து தூங்கி விடுவார்கள். அயர்ந்து தூங்குகின்ற பெருஞ்சிற்பிகளுக்கு கைப்பிடித்து விடவும் கால் பிடித்து விடவும் தான் இளைஞர்கள் முயற்சி செய்வார்கள். எனவே சுத்தம் செய்கின்ற வேலையும் ஆயுதங்கள் அடுக்குகின்ற வேலையும் பெண்களுக்கு ஏற்றதாய் போகிறது. அட, கால் பிடித்து விட ஒவ்வொரு சிற்பிக்கும் ஆள் உண்டா? இல்லையெனில் சிற்பக்கலை கற்றுக்கொள்ள முடியாது. சூடான கல்லில் உட்கார்ந்திருக்கும் போது ஆசனவாய் வழியாய் சூடேறி நாடி நரம்புகளை மெல்லியதாய் பாதித்திருக்கும். வாயுவை தூண்டிவிட்டு முன்னும் பின்னும் அலைய வைக்கும். இதனால் கை குடசலோ கால் குடசலோ தலைவலியோ அடிவயிற்றில் வலியோ சிற்பிகளுக்கு ஏற்படலாம். அநேகமாய் கால் மடித்து உட்கார்ந்து வேலை செய்வதால் இரத்த ஓட்டம் சீராக இல்லாமல் கால் குடைச்சல் ஏற்படுவதும் மிக இயல்பு. எனவே சிற்ப வேலைக்கு வந்த இளைஞன் அழுத்தமாய் கட்டை விரலாலும் ஆள்காட்டி விரலாலும் ஆடு சதைகளை பிடித்து பிடித்து விடுவதை முதலில் கற்க வேண்டும். தசையை கில்லாது அழுத்தி அழுத்தி இரத்த ஓட்டம் ஏற்படுத்த வேண்டும். இவ்வளவுதானா உன் விரலுக்கு பலம் என்று படுத்து கொண்டிருக்கின்ற சிற்பி கேட்பார். இளம் சிற்பி ஆடு தசையை இரண்டு விரல்களால் அழுத்தி அழுத்தி நீவி இரத்த ஓட்டத்தை சீர் செய்வான். இந்த சுகத்தில் சிற்பிகள் அயர்ந்து தூங்கி விடுவார்கள். விடியலில் எழுந்து வாய் கொப்பளித்து உடம்பு சுத்தம் செய்து கொண்டு பால் கலந்த நீராகாரம் அருந்தி வெற்றிலை பாக்கு போட்டுக்கொண்டு சூரியன் உதிப்பதற்கு முன்னால் மறுபடியும் வேலை மீது உட்கார்ந்து விடுவார்கள். சூரியன் உச்சிக்கு வரும் வரை வேலை செய்வார்கள். மறுபடியும் இருப்பிடம் திரும்பி நன்கு உண்டுவிட்டு மீண்டும் தூங்குவார்கள். இந்த பகல் தூக்கம்தான் உண்மையான தூக்கம். மாலையில் எழுந்து கணக்கு வேலைகள் ஆரம்பித்து விடும். விவாதங்கள் தொடங்கிவிடும். புதிதாய் என்ன செய்யலாம் என்று பேச உட்கார்ந்து விடுவோம். வெயில் தாழ மறுபடியும் கல் மீது உட்கார்ந்து சுத்தம் செய்ய துவங்குவார்கள். இதுதான் எங்களுடைய வழக்கமான பணி. உள்ளே வாருங்கள்.
கரூர் தேவரை அழைத்து கொண்டு போனார் பெருந்தச்சர். மிகப்பெரிய முற்றம் தெரிந்தது. இரண்டு பக்கமும் அகலமான தாழ்வாரங்கள் இருந்தன. முதல் கட்டத்தை தாண்டி இரண்டாம் கட்டத்து முற்றத்தின் வலது பக்கத்து தாழ்வாரத்தில் திரை போட்டு மூடப்பட்டிருந்தது. அவர் கை தட்டியதும் இளம் சிற்பிகள் திரையை விலக்கினார்கள். உள்ளுக்குள்ளே ஒரு மரமாதிரி கோவில் வடிவம் பட்டு சால்வையால் மூடப்பட்டிருந்தது. பெருந்தச்சர் சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு சில சிற்பிகளை வெளியே போக சொன்னார். பெண்களை அடுத்த கட்டிடத்திற்கு விரட்டினார். நான்கைந்து பேர்கள் மட்டுமே இருக்கும் பொழுது சரி என்று ஒரு இளம் சிற்பியை பார்த்து தலையசைத்தார். பதினைந்து வயது பையன் பட்டு சால்வையை உருவினான். நல்ல தேக்கு மரத்தில் கோயில் மாதிரி வடிவம் மிக நேர்த்தியாக செய்யப்பட்டிருந்தது. ஒரு மேடையில் மாதிரி வடிவம் வைக்கப்பட்டிருந்தது. மூன்று முழ உயரத்திற்கு கட்டிடம் இருந்தது. கீழே சுண்டு விரல் நகத்தின் உயரத்தின் அளவு ஒரு மனித பொம்மை வைக்கப்பட்டிருந்தது. மனித பொம்மையின் உயரத்தை வைத்து கட்டிடத்தின் உயரத்தை பார்க்கையில் கட்டிடம் மிக பிரம்மாண்டமானது என்பது தெல்ல தெளிவாக தெரிந்தது. யானை, குதிரை, ஒட்டகம், பனைமரம், தென்னை மரம் போன்ற உருவங்களும் மரத்தில் செய்து அருகே வைக்கப்பட்டிருந்தன. அவற்றின் மூலமாக கோயிலின் நீளமும் அகலமும் உயரமும் தெரிந்தது. சுவர் முழுவதும் மரச்சட்டம் அடித்து, மரச்சட்டம் முழுவதும் ஆணி அடித்து திரை சீலைகள் தொங்கவிடப்பட்டிருந்தன. மறுபடியும் தலையசைக்க அந்த திரை சீலைகளை பரபரவென்று இளம் சிற்பிகள் பிரித்தார்கள். எல்லா திரை சீலையிலும் கோயிலின் குறுக்கு வெட்டு தோற்றமும் நெடுக்கு வெட்டு தோற்றமும் வரைபடமாக வரையப்பட்டிருந்தன. எதற்கும் ஆடாத கரூர் தேவரே அந்த ஏற்பாடுகள் பார்த்துவிட்டு சற்று ஆடிப்போனார். பெருந்தச்சரே, முழு பலத்தோடு இருக்கிறீர்கள் என்று புரிந்து கொண்டேன் என்று வலது கையை தூக்கி பெருந்தச்சரின் உச்சியில் வைத்தார். உங்கள் ஆசி, சிவபெருமான் கருணை, மன்னரின் அன்பு, என்னால் இயன்றவரை செய்து கொண்டிருக்கின்றேன் என்றார். ஒரு கட்டிடம் கட்டும்போது அந்த கட்டிடத்தின் பல்வேறு கணக்குகள், உயரம், அகலம் போன்றவைகள், தடுப்பு சுவர்கள் எல்லாமுமே கட்டிடக் கலைஞரின் மனதுக்குள் இருக்கும். வரைபடம் வரைந்து காட்டுவது என்பது வெகு சிலரே செய்வார்கள். அங்குலம் அங்குலமாக ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய சிற்பம் எப்படி இருக்க வேண்டுமென்றும் ஒவ்வொரு கோஷ்டமும் எப்படி இருக்க வேண்டும் என்றும் விவரித்திருக்கின்றேன்.
மொத்தம் எத்தனை திரை சீலைகள்? ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஏழு திரை சீலைகள். அனைத்தையும் கோவில் பற்றிய படங்கள். இத்தனை தெளிவாய் இதை செய்ய வேண்டுமென்று உமக்கு யார் சொன்னது? Udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவர். ஏன் அப்படி சொன்னார்? கரூர் தேவர் கூர்மையாக பெருந்தச்சரை பார்த்தபடி கேட்டார். பெருந்தச்சர் பதில் சொல்ல தயங்கினார். சொல்லுங்கள், ஏன் இத்தனை படங்கள்? இது பழக்கமில்லையே. எதற்காக எல்லா படங்களும் வரைய சொன்னார்? உங்களிடம் சொல்லுவதற்கென்ன, மன்னர் என்னை தனியே அழைத்து போய் இந்த கோயில் கட்டி முடிப்பதற்குள் நான் இறந்தாலும் அல்லது நீ இறந்தாலும் இந்த கோயில் கட்டி முடிக்கப்பட வேண்டும். எதன் பொருட்டும் இந்த கோயில் கட்டுமானப் பணி நின்றுவிடக்கூடாது என்று சொன்னார். மெல்லிய மாறுதல்கள் கரூர் தேவர் முகத்தில் ஏற்பட்டன. அப்படியானால் கோயில் கட்டி முடிப்பதற்குள் இறந்து விடுவோம் என்று மன்னர் ஸ்ரீ ராஜராஜ தேவர் நினைக்கின்றாரா? அப்படி நான் அர்த்தம் கொள்ளவில்லை. அசம்பாவிதம் ஏதேனும் நிகழ்ந்துவிடக்கூடாது, நிகழ்ந்தாலும் கோயில் பணி நின்றுவிடக்கூடாது என்பதில் மிக மிக கவனமாக இருக்கின்றார். உங்கள் மன்னருக்கு எதுவும் நிகழாது. மன்னர் பலகாலம் நீடூடி வாழ்வார். மன்னர் மட்டுமல்ல பெருந்தச்சரே, மன்னருக்கு பிறகு நீயும் நெடுநாள் வாழ்வாய். இதேபோல் இன்னொரு கோயில் கட்டுவாய். நான் இன்னொரு கோயில் கட்டுவது ஒரு பக்கம் இருக்கட்டும் குருதேவா, இந்த கோயில் நல்லபடியாக முடிய வேண்டும் என்று ஆசிர்வாதம் செய்யுங்கள். இங்கு மனிதர் எவரும் முக்கியமில்லை, இறைப்பணி முக்கியம். இந்த தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் எந்த குறையுமின்றி நல்லபடியாய் கட்டி முடிக்கப்பட வேண்டுமென்று உங்கள் காலில் விழுந்து பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். நெடுஞ்சான் கிடையாக பெருந்தச்சர் விழுந்தார். அவர் விழுந்ததும் அவருடைய சீட பிள்ளைகளும் விழுந்தார்கள். இறைவன் திருவுள்ளப்படிதான் எல்லாமும் நடக்கிறது. தொடர்ந்து இறைவன் இதை நடத்தி வைப்பார். கவலை வேண்டாம். இது பற்றி ஒரு கேள்வி இருக்கிறது, கேளுங்கள் குருதேவா. எனக்கு தெரிந்த விதத்தில் நான் உங்களுக்கு விளக்கி சொல்கின்றேன். கிட்டத்தட்ட பதினோரு கோல், ஒரு கோல் பதினெட்டு அடி உயரம் விமானத்திற்கு அரை கோல் ஆழத்தில்தான் அஸ்திவாரம் அமைத்திருக்கின்றோம். தாங்குமா? கற்பாறைகளை எட்டடி ஆழ அஸ்திவாரத்தில் நிற்க வைப்பது சரியாக வருமா?
பதினாறாம் திரைசீலையை பிரித்து வை, பெருந்தச்சர் கட்டளையிட்டார். ஒரு திரைசீலையை ஆணியிலிருந்து எடுக்கப்பட்டு தரையில் விரிக்கப்பட்டது. சிறிய முக்காலிகள் சுற்றி போடப்பட்டன. நான் அஸ்திவாரத்தினுடைய பலத்தில் இந்த விமானத்தை கட்டவில்லை. வெகு ஆழத்திற்கு இந்த பூமியில் இந்த இடத்தில் அஸ்திவாரம் தோண்டவும் முடியாது. இது செம்மண், செம்பாறைகள் நிறைந்த பூமி. எண்ணெயில் பொரித்த தின்பண்டம் போல பொரிந்த தோற்றத்துடன் மழை நீரை உள்ளுக்கு விடாது செம்மண் பாறைகள் இருக்கின்றன. ஒரு குறிப்பிட்ட ஆழத்திற்கு பிறகு இந்த இடம் முழுவதும் பரவி கிடக்கின்றன. கோவில் கட்ட இதைவிட ஒரு அற்புதமான இடம் எதுவும் இல்லை. தஞ்சையை சுற்றி பல இடங்களில் வண்டல் பூமி. எவ்வளவு ஆழம் போனாலும் களிமண்ணாகத்தான் சுற்றி இருக்கிறது. சற்று வெள்ளை களிமண்ணாக இருக்கிறது. ஆனால் இந்த இடத்தில் அரைக்கோல் ஆழத்திற்கு கீழே போகவே முடியாது. நீர் ஊற்றினால் நீர் அப்படியே தேங்கி நிற்கிறது. ஒரு விரல் அகலத்திற்கு கூட நீர் உள்ளே இறங்கவில்லை. பக்கவாட்டில் நீர் பரவுகின்றதே தவிர பூமிக்கு கீழே போகவில்லை. ஆக இந்த செம்மண் பூமி செம்பாறை நிறைந்த கடினமான பூமி. இந்த பூமி எத்தனை கனத்தையும் தாங்கும், எவ்வளவு பாறைகளையும் ஏற்கும். இம்மாதிரி பாறைகள் தெற்கே போக போக அதிகம் கிடைக்கின்றன. இந்த பூமியில் அரைக்கோல் ஆழத்திற்கு பிறகு உறுதியான பாறைகள் இருப்பதால் அந்த இடம் வரை தோண்டிவிட்டு நல்ல கருங்கற்களை உள்ளே அடுக்கி மேலே எழுப்பி பூமிக்கு மேலே பூமியிலிருந்து தோண்டிய செம்பாறைகளை வைத்து அதே போல ஒரு கோல் இடைவெளி விட்டு இன்னொரு பாறை சுவர் கட்டுகின்றோம். அதாவது ஒரு கோல் இடைவெளியில் இரண்டு பாறை சுவர்கள். ஒவ்வொரு பாறையின் அகலமும் ஒன்றை முழக்கை. இரண்டு சுவர்கள் எழுப்பிய பின்னர் அந்த இரண்டு சுவர்களுக்கு நடுவே செங்கலை களிமண்ணை உடைத்து உதிரி பாறைகளை, வெறும் கற்களை, கூழாங்கற்களை, ஆற்று மணலை போட்டு நிரப்பி தண்ணீர் ஊற்றி கெட்டித்து விடுகின்றேன். அதாவது இரண்டு பாறைகளுக்கு நடுவே மண் போட்டு எழுப்பிய சுவர் கிட்டத்தட்ட ஒன்றை கோல் அகலத்திற்கு உங்களுக்கு கிடைக்கின்றது.
ஒன்றை கோல் அகலமுள்ள செவ்வக வடிவாய் கட்டப்பட்ட ஒரு சுவர் மீதுதான் விமானம் பலகை பலகையாய் அடுக்கி வைக்கப்படும். விமானத்தின் கணம் மொத்தமும் இந்த செவ்வக சுவர் தாங்கும். மறுபடியும் சொல்கின்றேன், வெறும் சுவரல்ல, இரண்டு பாறை சுவர்களுக்கு நடுவே கெட்டிப்படுத்தப்பட்ட ஒரு சுவர். அதிலிருந்து இன்னமும் எத்தனை உயரம் வேண்டுமானாலும் எழுப்பலாம். ஆழ்ந்து அஸ்திவாரம் தோண்டுவதை விட அகலமாய் அஸ்திவாரம் செய்து கடினமான பூமியில் நிற்க வைத்திருக்கின்றேன். அதன் மேல் பலகை கற்களால் விமானம் எழுப்புகின்றேன். பத்து முழம் நீளமுள்ள பலகை கல் இரண்டு சான் விட்டு அடுக்கப்படும். அதாவது சுவர் மீது பத்து முழம் முதல் பலகைக்கல் வைத்தால் அடுத்த பத்து முழ பலகைக்கல் முதலில் வைத்து பலகை விளிம்பில் இருந்து இரண்டு சான் தள்ளி வைக்கப்படும். அதாவது அந்த பலகை கருவறைக்குள்ளே இரண்டு உள்ளங்கை அளவு நீட்டி இருக்கும். இப்படி அடுக்கப்பட்ட பலகை கற்கள் உள்ளுக்குள் பாத்திரத்தை கவிழ்த்து வைத்தது போல கூம்பமான ஒரு மண் சட்டியை கவிழ்த்து வைத்தது போல தெரியும். அந்த பலகைக்கல் எவ்வளவு இருக்க வேண்டும்? அந்த பலகைக்கல் விளிம்பில் என்ன உருவம் வரும், என்ன பொம்மை வரும் என்பதெல்லாம் ஒவ்வொரு வரைபடத்திலும் மிக தெளிவாக எழுதப்பட்டு விட்டது. கல் தச்சர்களுக்கு திரைசீலிகள் கொடுக்கப்பட்டுவிடும். எந்த கேள்வியும் கேட்காமல் அவர்களுக்கு என்ன திரைசீலை தரப்பட்டதோ அந்த திரைசீலையில் உள்ள வடிவத்தின்படி ஒரு நூல் கூட வித்தியாசம் இல்லாமல் அவர்கள் செதுக்க வேண்டும். பொம்மைகள் மீது மிக கவனமாக இருக்க வேண்டும். அப்படி செதுக்கப்பட்ட பலகைகளுக்கு திரைசீலைகளின் எண்ணிக்கை தரப்படும். அந்த பலகை கற்கள் குறிப்பிட்ட இடத்திற்கு வர வேண்டும். குறிப்பிட்ட திசையில் சாரம் கட்டி ஏற்ற வேண்டும். குறிப்பிட்ட விதமாக அடுக்க வேண்டும். இங்கே கல் தச்சர்கள் மூன்று விதமாக பிரிந்திருக்கின்றார்கள். ஒன்று, கல்லில் செதுக்குபவர்கள். இரண்டு, கொண்டு போய் கோவில் அருகே சரியான இடத்தில் செதுக்குகின்ற பாறையை இறக்குபவர்கள். மூன்றாவது கல் தச்சர் அவைகளை சாரம் கட்டி ராட்டினம் கட்டப்பட்ட கயிறு மூலமாய் மேலே இழுத்து சரியான இடத்தில் பொருத்தக்கூடியவர்கள். இவர்களுக்கு வேலை மாற்றம் எதுவும் கிடையாது. எந்த கல் எங்கு இருக்க வேண்டும் என்று மூன்றாம் அவர் சொல்ல அந்த கல்லை கொண்டு வந்து கொடுப்பது இரண்டாம் அவர் பொறுப்பு. அந்த கல்லை செய்வது ஒன்றாம் அவர் வேலை. எத்தனை சிற்பிகள் இருக்கின்றார்கள்? கரூர் தேவர் கேட்டார். இப்போதைக்கு அறுநூறு பேர் குடும்பத்தாருடன் கணக்கிட்டால் ஆயிரத்தி நானூறு. இன்னும் எத்தனை பேர் வேண்டும்? அதாவது ஆயிரத்து எண்ணூறு சிற்பிகள் வேண்டுமா? ஆமாம், சிற்பிகள் ஆயிரத்து எண்ணூறும் அவர்களுக்கு சேவகம் செய்ய ஒரு இருநூறு பேரும் வேண்டும். கரூர் தேவர் மெல்ல கவலைப்பட்டார். நூற்றி மூன்றாவது அத்தியாயம் முடிவடைந்தது.